ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த தவளைப்பொடி ரெசிபி இன்னும் நம்ம அப்லோட் பண்ணலை. ஓகேயா? கூடிய சீக்கிரம் நான் கூடிய சீக்கிரம் இல்லை, இன்னும் ரெண்டு நாளையில நம்ம அதை வந்து போட்டுடலாம். ஓகே? ஏன்னா போடக்கூடாதுன்னுலாம் இல்லை, அதுக்குள்ள டைம் கரெக்டாக செட் ஆகலை. இன்னைக்கு போடலாம், காலையிலேயே ரெடி பண்ணலாம்னா கரண்ட் இல்லை. அதுக்காக வேண்டி இப்போ நம்ம thakkali thokku ready பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து thakkali thokkuனா ஊறுகாய் மாடல்ல இல்லை, ஒரு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கிடலாம், ஒரு கறியாகவும் நம்ம ரெடி பண்ணலாம். அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அங்கே அதுக்காக வேண்டி நான் ஆப்பிள் தக்காளி தான் எடுத்திருந்தேன், நாட்டு தக்காளி எடுக்கல, ஆப்பிள் தக்காளி. இப்போ அதுவும் விலை குறைஞ்சிட்டு மூணு கிலோ நூறுரூவா. ஓகே, அது ஆனால் வெள்ளைப்பூடு விலை கூடுதல், கிலோ முந்நூறுரூவா. அதனால நான் வந்து என்னன்னா கொஞ்சமா நம்ம எடுத்துருக்கிறதுல இருந்து கால் பங்கு வெள்ளைப்பூடு எடுத்துக்கிட்டா போதும். வெள்ளைப்பூடு போடாமலும் நம்ம வைக்கலாம், போட்டால் ஒரு டேஸ்ட் இன்னொரு நல்லா இருக்கும். டைஜஷன் ப்ராப்ளம், முதல்ல வயிற்றுக்கு என்ன பிடிக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, அதனாலதான் இந்த வெள்ளைப்பூடு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்க்கும்போது நல்லா உடம்புக்கு நல்லது, எப் டெய்லினாலும் எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் நல்லா கையை வச்சு பிசைஞ்சிட்டேன்.
தக்காளி கிலோ எத்தனை கிலோ இது?
தக்காளி இதுவா, இது வந்து ஒரு ரெண்டு கிலோ தான் இருக்கும். ஏன்னா மேக்சிமம் நல்லா கொஞ்சம் காயெல்லாம் இருந்ததை நான் எடுத்து வச்சுட்டேன். நல்லா பழுத்திருக்கும்ல அந்த மாதிரி உள்ள தக்காளி தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால நான் என்ன செய்யணும், நமக்கு இந்த மத்து வச்சு கடையிறது வந்து அவ்வளவா இது பண்ணாது. அதனால கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நீட்டா, எதுக்கு நான் இப்படி பண்ணேன்னா இந்த ஸ்கின் எல்லாம் வெளியே தெரியுதான்னு பார்த்தேன். நாட்டு தக்காளியா இருந்தா ஸ்கின் அவ்வளோ வெளியே வந்துடும், இதுக்கு அப்படி வருதான்னு பார்த்தேன், அவ்வளவா வரல. ஓகே, அதனால நான் வந்து என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ண போட்டுட்டு இந்த க ரெசிபி எப்படி ரெடி பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி பிசைஞ்சு வச்சிருக்கோம்ல, இந்த தண்ணியிலே முதல்ல தக்காளியை வேக விட்டுறணும். நம்ம அடிஷ்னலா எண்ணெய் எதுவுமே ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து இந்த பாத்திரத்துல நான் இந்த ஸ்பூனை போட்டா ஸ்கிராச் ஆனாலும் கவலை இல்லைன்னு சொல்லி தான் எடுத்து வச்சிருக்கேன். அடிக்கனமான பாத்திரத்துல எடுத்துக்கிடலாம். நான் வந்து நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துருக்கேன், ஒண்ணுமே இல்லை. அவ்வளோத்தையும் போட்டுட்டு தண்ணி எதுவுமே நம்ம இதுல சேர்க்க வேண்டாம், சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நம்ம வைக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து நான் நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கை வச்சுன்னா நமக்கு தெரியல, இப்படி கடைவோம்ல அந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். அப்பதான் இந்த ஜூஸ் அவ்வளவுமே நமக்கு வந்து வெளியே வரும். இந்த ஜூஸ்ல இது வெந்தாதான் டேஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து இது கொதிக்கும் போது நம்ம உப்பு மட்டும் கல்லுப்பு தான் போடி. இந்த ஊறுகாய் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு வந்து கல்லுப்பு போட்டால் நல்லது.
உடனே கொதிச்சிருங்க.
இல்லை இல்லை தண்ணி நல்லா வத்தணும் சேப்பா, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
ஓகே, நம்ம வந்து காயப்பொடி கல்லுப்பும் போட்டு காயப்பொடியும் போட்டு தக்காளி வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா அடுத்தது நம்ம வெள்ளைப்பூடு ஆட் பண்ண போகிறோம். வெள்ளைப்பூடுக்கு ஃபுல்லாக ஸ்கின் எடுத்துடணும். சும்மா எப்பவும் போல கறிக்கெல்லாம் போட்டு அரைக்க மாதிரி ஸ்கின்னோடி அரைக்கக்கூடாது. அதே மாதிரி தக்காளி வெட்டும்போது கண்டிப்பா அந்த மேல உள்ள இதை எடுத்துடணும். கையில் போட்டா இதா இருக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் அப்படி எடுத்து வச்சுட்டேன். இப்படியெல்லாம் ரெடி பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணதுக்கு ஈஸியா இருக்கும். இது அவ்வளோ தண்ணி நல்லா சுண்ட வத்தணும்.
ம்.
வத்திக்கிட்டு நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்துல அடுத்தால உள்ளது எல்லாமே அது ஈஸியா முடியும். இது அந்த தண்ணி வத்ததான் மேட்ரு. நம்ம இப்ப ஆவியில வச்சு வேக வச்சோம்னு வைங்களாம், தண்ணி ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம வேக வச்சுட்டோம்னா அது பாட்டு நல்லா கொதிச்சு தண்ணி வத்தும். ஓகேயா? வத்தின பிறகு பார்ப்போமா? இந்த பாருங்க,
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
இது ஆகும். இது டைம் எவ் அதாவது எவ்வளவுத்துக்கு எவ்வளவு டைம் எடுக்கோ அவ்வளவுத்துக்கு அவ்வளோ அந்த அவ்வளோ நாள் இது வந்து வெளியே நம்ம வச்சு சாப்பிடலாம்.
ம்.
ஓகே, அதனாலதான் நான் வந்து அதான் இந்த ஃபர்ஸ்ட் இந்த தண்ணி எல்லாமே வத்துனதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணணும்னா கெட்டு போகாம இருக்க ஒரு சான்ஸா இருக்கலாம்.
ம்.
ஓகே, அதனால இது இன்னும் கொஞ்சம் இன்னும் வத்தணும். இப்ப அரை பங்கு தானே வத்தி இருக்கு, இன்னும் அரை பங்கு வத்திட்டு நம்ம பார்ப்போம். ஓகேயா?
ம். வத்திட்டா தண்ணி.
தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு இனி குடிச்சிடக்கூடாது பாத்தீங்களா?
கண்டிப்பா.
அதனால கொஞ்சம் என்ன செய்யணும், நம்ம கை விட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
ம்.
ஏன்னா இன்னும் தண்ணி இருக்கு, ஆனா குடிக்கிறதுக்கு நல்ல சான்ஸும் உண்டு.
ஆமா.
அதனால நம்ம என்ன செய்யணும்னா நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும்.
ம்.
நல்லா நம்ம ஸ்பூன் கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது.
கையில ஸ்பூனை வச்சு
ஆமா, இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க,
தக்காளி ஜாம்
ஜாம் மாதிரி இருக்கு. இனி வந்து இனிமேல் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கு.
சைடு.
ஆமா, இதே இப்ப நாட்டு தக்காளியா இருந்தா இப்ப புளிப்பு ஸ்மெல் அடிச்சிருக்கும்.
ஆமா.
இது வந்து இப்படி இருக்கட்டும். இந்த டைம்ல நான் வந்து இதை சிம்ல போட்டுட்டு வெள்ளைப்பூடி எல்லாம் இதுல வசக்கி இனிமே போடணும்.
ம்.
ஓகே, இந்த டைம் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்ப்போம்னா நூற்றி அறுபது ரூபா. ஓகேயா?
இல்லைன்னா கொஞ்சம் கோரி தான்
ஆமாம், நல்லெண்ணெய் லிட்டர் முந்நூற்றி அறுபது எண்பது ரூபா கிட்ட உண்டு. கோரி ஊத்தாண்டா நம்ம ஊற்ற எவ்வளோ தூரம் ஊற்றுக்கோமோ அதுக்கு தகுந்து அந்த நம்ம செய்தது வேஸ்ட் ஆகாது. போட்டாச்சா? இது இனிமேல் வந்து வெள்ளைப்பூடு போடுவோம்.
அதுக்கு உளுந்தம் பருப்புலாம் கிடையாது.
ஆஹ, அதெல்லாமே தான் சீக்கிரம் பூத்து போறது.
ம்.
வெள்ளைப்பூடு அவ்வளோமே நீட்டாக நம்ம என்ன வச்சுக்கோம், தோலெல்லாம் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இது வந்து நான் இதில் இரு இந்த இப்போ என்ன குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்து ஒரு பங்கு நான் எடுத்திருக்கேன்.
சரி.
ஓகே, மேலே படு தள்ளி நில்லுங்கள், ஏன்னா வெள்ளைப்பூடுல ஈரநைப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
இருக்கட்டு. அதே மாதிரி கருவேப்பிலையுமே எல்லாமே காஞ்சதுதான் போடுவேன், ஈரம் போடலை, செடிக்கு உள்ளது போடலை. காஞ்சது போது
கருவேப்பிலை அதிலே போட்டோம்.
அதிலே போட்டாச்சு, இதுல போடலை, அதிலே போட்டாச்சு. இது எண்ணெயில லைட்டா வசங்கின உடனே இது கூட போட்டு வேக வைக்கணும். அரை பங்கு இதுல வேகணும், அரை பங்கு இந்த தக்காளி கூட வேகணும். சிம்ல வச்சிருக்கேன், போதும்.
உள்ளி தனியா போடணும்.
உள்ளியே போடக்கூடாது.
உள்ளி போட
எண்ணெய் வந்து கடுகு தாளிச்சு போடுறதுக்காக வேண்டி வச்சிருக்கேன்.
அதான் கடுகு போடணும்னா கட்டாது இதாகுது.
இல்ல, உளுந்த பருப்பு போடக்கூடாது, கடுகு போடலாம்.
ம்.
இதை ஆஃப் பண்ணிடுவோம், மிக்ஸ் பண்ணுவோம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு இருக்கான்னு பார்ப்போமா?
ம்.
இது நல்லா இருக்கு. எரிப்பு இன்னும் போடலை,
ம். எரிப்பு போடணும்ல என்ன?
இனிதான் போடணும். காயப்பொடி உப்பு பொடி போட்டு வேக வச்சோம்,
ஆமாம். கருவேப்பிலை போட்டோம்.
போட்டோம். வெள்ளைப்பூடா வசக்கி போட்டாச்சு.
ஆமாம்.
இனிமேல் நம்ம என்ன செய்யணும், இதே எண்ணெயில தான் கடுகும் தாளிச்சு ஊற்றிக்கிட்டு வத்தல் பொடி இதில் ஆட் பண்ணணும்.
ம்.
நம்ம ஏன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் போடாததுனால இதில் லைட்டாக வசக்கிட்டு அதில் போட்டுற வேண்டியது. கடுகு, தெரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி. ஆஃப் பண்ணிடுறேன், ஏன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிடக்கூடாது.
ம்.
இது எண்ணெய் ஊற்றுனனால பிடிக்காது,
ம். கண்டிப்பாக.
அதனால அப்படியே பொத்தி அப்படியே அமுக்கி வச்ச மாதிரி மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம், ஏன்னா இனி நீர் கோத்துரும்.
ஆ. ம்.
ஓகே, மீடியம் டு ஹைல வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அது இருக்கட்டும். ஓகே,
thakkali thokku ரெடி.
ரெடி.
சட்டி நிறைய தக்காளி போட்டோம்.
ஆமா, எவ்வளோ நேர் பாதி கூட இல்லை.
அது ம்.
இதுதான். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வச்சு எத்தனை நாள் போகும் நம்ம பார்ப்போம்.
ம். கண்டிப்பாக போக முடியும்.
ஏன்னா இதுல நம்ம புளி ஒண்ணுமே ஆட் பண்ணலை, புளி ஆட் பண்ணல, உப்பு மட்டும் தான் ஆட் பண்ணி வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் வத்த வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
சரியா? இது வந்து இப்படி இருக்கா கூட நம்ம தக்காளி சட்னி எல்லாம் ரெடி பண்ணோம்னா என்ன தெரியுமா செய்யணும்?
ம்.
ஆஃப் பண்ணியாச்சு, ஒரு காஞ்ச பாத்திரத்துல எடுத்து வைக்கணும். ஈரமாவே இருக்கக்கூடாது.
இது வந்து நான் சூடா இருக்கிறதுனால நான் வந்து பச்சை தண்ணி சேர்க்கேன். இல்லைன்னு உண்டுமானா கண்டிப்பா வெந்நீர் சட்னிக்கு வெந்நீர் இதே இது கூட்டுக்கறி ஏதாவது வைக்கதா இருந்தா தேங்காயெல்லாம் அரைச்சி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கிட்டு இதை ஆட் பண்ணா போதும்.
எதுக்கு சட்னி சரி சட்னி
அது நம்ம சாப்பாடு ரெடி பண்ணும்போது காமிச்சு தரேன். இது சட்னிக்கு என்ன செய்யணும், தண்ணி ஊற்றிட்டு
தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றது மாதிரி.
சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இது கூட அடுத்தால நம்ம ஆட் பண்ணது கொஞ்சமா குழம்பு மசால் பொடி, குழம்பு பொடி இருக்கலாம், லைட்டா என்ன செய்யலாம் ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பரா ஒரு இன்ஸ்டண்டா டக்குன்னு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுல்ல. இட்லி தோசை சப்பாத்தி
கண்டிப்பா.
ரொம்ப வேண்டாம், ஒவ்வொரு ஆளுக்கு ஃப்ளேவரை பொறுத்து. லைட்டா ஒரு கொதி வரணும், வேலை முடிஞ்சு. எப்படி ஆயிட்டு?
ம்
இதே மாதிரியே சாப்பாட்டுக்குமே நம்ம ரெடி பண்ணணும்.
நல்லா இருக்கும்.
ஆனா குழம்பு பொடி சேர்க்கணும்.
கண்டிப்பாக.
வேற கொத்தமல்லி பொடி, நல்ல மிளகு பொடி, ஜீரக பொடி எல்லாம் சேர்க்கறதோடி ஒரே குழம்பு பொடி எல்லாரும் வீட்லயும் போய் இருக்கும். மேக்ஸிமம் அது ரெடி பண்ணி வச்சா தானே எல்லாரும் ஒரே சமையல் பண்ண மாதிரி பண்ணுவோம். அதனால இந்த பொடியை வந்து நம்ம வச்சிருப்பாங்கல்ல, இப்படி மிக்ஸ் பண்ணா போதும். நவருங்க கரெக்டா கட்டியா ஒரு கிரே கிரேவி ரெடி பண்ணிடலாம், தக்காளி சட்னி மாதிரி.
ஒரு தக்காளி சட்னி மாதிரி அது.
இது வந்து இன்ஸ்டண்டா எப்படி தக்காளி சட்னி ரெடி பண்ணலாங்கிறது ஒரு மெத்தடாகும். சாப்பாட்டுக்கு எப்படி பண்ணுவோங்கிற மெத்தட் வந்து அடுத்தால அடுத்த வீடியோனா. ஓகே, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இப்படி சீசன் டைம்ல எடு செய்து வாங்கி நம்ம சே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அவசரத்தை யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அவசரத்தை யூஸ் பண்ணிடலாம். கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.